Hi my dear friends, இன்னைக்கு பேச போகிறது என்னன்னா அற்புதமான டாபிக். எல்லாம் ஸ்டே பிளெஸ்ட். அபிராமி அம்மன் அருளால நம்மெல்லாம் நல்லா இருக்கோம். இன்னைக்கு பேச போகிறது என்னன்னா ரொம்ப விசேஷமான டாபிக், ரமண மகரிஷியை பற்றி. அவங்கெல்லாம் வந்து சித்தர்கள், மகான்கள், ரிஷிகள். அவங்கெல்லாம் வந்து ஆஹ், பேசாதையே அவங்க வந்து என்ன சொல்ல வரணுமோ அதை சொல்லிடுவாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப எத்தனை வடிவம் வேணா, எத்தனை உருவம் வேணா ஒரே நேரத்துல எடுப்பாங்க. எத்தனை எத்தனை எங்கெங்க என்னென்ன எவ்வளோ இடத்துலையும் அவங்க அவதாரம் எடுக்கலாம் ஒரே நேரத்துல. அப்படி இருக்கிறது தான் ஒரு கதை. பிரம்ம ரமண மகரிஷி வந்து திருவண்ணாமலையில வந்து தரிசிக்க வராங்க ஃபாரினர்ஸ். ஒரு க- ஒரு குரூப்பா வராங்க. அப்போ ஃபாரினர்ஸ் கிட்ட இவர் சொல்றாரு, எல்லாரும் திருவண்ணாமலை கிரிவலம்லாம் போகணும், கட்டாயம் போகணும், அப்படியே எல்லாத்தையும் நேச்சர்லாம் சுத்தி பார்த்துட்டு வாங்கன்னு சொல்றாரு. அப்போ போறாங்க, எல்லா ஃபாரினர்ஸும் ஒண்ணா போறாங்க. வரும்போது ஒரே ஒருத்தர் மட்டும் மிஸ் ஆயிடுறாரு காட்டுக்கு நடுவுல. அவருக்கு மெயின் ரோடே எதுன்னு தெரியல. அதனால அவருக்கு எதுவுமே ஒண்ணுமே தெரியல. அப்படியே வந்து தடுமாறுறாரு. இவங்கெல்லாம் வந்து ஆசிரமத்துக்கு வந்துடுறாங்க, திரும்பி வந்துடுறாங்க. ரமண மகரிஷியோட ஆசிரமத்துக்கு திரும்பி வந்துடுறாங்க. என்ன ஃப்ரெண்டை காணோம் அது இதுன்னு அப்படியெல்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஃப்ரெண்டை என்ன காணோம், இவ்வளோ நேரத்துக்கு காணுமே, இவ்வளோ மணி நேரம் எங்க தொலைஞ்சாரு அப்படின்லாம், எங்க தொலைஞ்சு போயிட்டாரு அப்படின்லாம் சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க. அப்ப அப்படியே இருக்கும்போது அவர் என்ன ஆகுறாரு, திடீர்னு அந்த காட்டு அந்த வனத்துல பாத்தீங்கன்னா அந்த மரங்களுக்கு நடுவுல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இருட்டுது. இவர் பயப்படுறாரு, எப்படி நம்ம வெளியில போறது, எப்படி தான் போறது, நம்மளுக்கு ரூட்டே தெரியலையே, யாருமே இல்லையே அப்படின்னு நினைக்கும் போது ரமண மகரிஷியே வராரு. இதோ இப்படி போ, இதுதான் உனக்கு ரூட்டு, போ மெயின் மெயின் ரோடுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப எல்லாம் ஆசிரமத்துக்கு வந்துடுறாரு இவர் தொலைஞ்சவர். என்ன ஆச்சு என்ன ஆச்சு, ஏன் நீ காணோம், நாங்கெல்லாம் எவ்வளவு பதட்டமா இருந்தோம் தெரியுமா அப்படின்றாங்க ஃபாரினர்ஸ். ஆமா எனக்கு கூட பயமா போச்சுன்னு. அப்ப யார் தான் உனக்கு வழி சொன்னான்னு, நம்ம யாரு வேற யாரு, நம்ம ரமண மகரிஷி தான் எனக்கு வழி சொன்னாரு அப்படின்னு. என்னது ம- ரமண மகரிஷி வழி சொன்னாரா? ஒரு நாள் ஃபுல்லா அவர் வந்து அவர் ரூமை விட்டு வெளியிலேயே வரல, அவர் ரூம்குள்ளேயே தானே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அதிசயப்படுறாங்க. அதுதான் ரமண ரிஷியோட ஒரு ஒரு அவர் அவருக்கும் காஞ்சி மகா பெரியவருக்கும் அப்படி ஒரு ஷீரடி சாய்பாபா இவங்களுக்கெல்லாம் அப்படி ஒரு அற்புதங்கள் செய்ய முடியும் இவங்களாலலாம். அதுதான் இன்னும் ஒரு கதை என்னன்னா, ரமண மகரிஷியை பத்தி ஒருத்தர் வராரு, அவர் வந்து ராமாயணத்தை வந்து எழுதிட்டு வராரு. சின்ன ஷார்ட் ஃபார்ம்ல எழுதுறாரு. எழுதிட்டு வந்து அவர் பேர் வந்து ஸ்ரீனிவாஸ். ராமாயணத்தை எழுதிட்டு வராரு. அப்ப இன்னொரு டிவோட்டி வராரு. அவர் வந்து நிறைய வாழைப்பழத்தை கொண்டு வரார் ரமண மகரிஷியை பார்க்கறதுக்காக. இவர் ராத்திரியெல்லாம் அந்த ராமாயணத்தை நம்ம வந்து சொல்லி காமிக்கணும், சின்ன ஷார்ட் ஃபார்ம்ல எழுதியிருக்காரு. அந்த புக்கை ஃபுல்லாக பாராயணம் பண்ணி காமிக்கணும், எப்படி இருக்குன்னு மகரிஷி சொல்லணும், ரமண மகரிஷின்னு அவருக்கு ஒரே ஆசை. ராத்திரியெல்லாம் தூங்காத தூங்காத உச்சாடனம் பண்ணிக்கிட்டே இருக்காரு ராமாயணத்தை, அவர் எழுதின ராமாயணத்தை இதை நல்லா இருக்குன்னு சொல்லணும், அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். அதே மாதிரி இன்னொரு டிவோட்டி வராரு. அவர் என்ன பண்றாரு, வாழைப்பழம்லாம் நிறைய கொண்டு வராரு. அவர் வழியில வந்து என்ன பண்றாரு, பிள்ளையார் கோயில்ல வந்துட்டு வாழைப்பழத்தை வச்சுட்டு சிவ பிள்ளையாருக்கு ஒரு ரெண்டு வாழைப்பழத்தை வச்சுட்டு மற்ற தாரா கொண்டு வந்துடுறாரு. வாழைப்பழ தாரா மற்ற சாமிக்கு ஃபுல்லா நிவேத்தியம் பண்ணிட்டு பிள்ளையாருக்கு அந்த வாழைப்பழத்தை கொண்டு வராரு. அப்படி வரும்போது ரெண்டு பேரும் ஒரே டைம்ல இருக்கிறாங்க. அப்ப அவர் இவருக்கு எல்லாருக்கும் கொடுக்க போகும்போது வாழைப்பழத்தை வைக்கிறாரு. ரமண மகரிஷி எல்லாரும் எடுத்துக்கோங்க, அப்படியே எனக்கும் ஒண்ணு தாப்பா, இது பிள்ளையாரோட நிவேதியம், பிள்ளையார் கோயில்ல வச்சுட்டு நீ நிவேதியம் பண்ணிட்டு தானே வந்திருக்க, அந்த பிரசாதத்தை எனக்கும் தா அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறாரு. அப்படியே ஸ்டன் ஆயிட்டார் அவர். இவர் வந்து ராமாயணத்தை சொல்லணும் சொல்லணும், இதெல்லாம் பேச்சு வா இதெல்லாம் பேச்செல்லாம் கான்வர்சேஷன்லாம் நடக்கும்போது அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காரு, வாயில வார்த்தையே வரல. அப்ப ரமண மகரிஷி சொல்றாரு, என்னப்பா ராமாயணம் கொண்டு வந்துட்ட, புக்கு ப போட்டுட்ட, நீ சின்ன ஷார்ட் ஃபார்ம்ல ஷார்ட் வெர்ஷன்ல எழுதிட்ட, அதை வந்து படிக்கணும்னு ஆசைப்பட்ட, எனக்கு படிச்சு காமி, நான் கேட்குறேன், அதுக்காக தானே வந்திருக்க, அப்பயா கேட்குறேன், சொல்லுப்பா, ரொம்ப சந்தோஷமா கேட்டுக்கிறாத அப்படின்றார். அவருக்கு எப்படி தெரியும் இவர் ராமாயணம் கொண்டு வந்தாரு எழுதினாரு அதெல்லாம் ஒண்ணுமே. அப்படி ஒரு விசேஷம். அவங்க வந்து உள்ளுக்குள்ள வருவாங்க, நம்மளுக்குள்ள நம்ம மைண்ட்ல வருவாங்க. அதனால இப்ப ரமண மகரிஷி நம்ம மனசுல இருக்கிறாரு, என்னோட மனசுலயும் இது சொல்ற என்னோட மனசுலயும் இது கே இது பாக்குற எல்லா உங்க மனசுலயும் வந்து நம்மளுக்கு ஃபுல் அருள் கொடுக்கிறாருன்றதை நம்ம நம்புவோம். ஸ்டே பிளஸ்ட். எல்லா வீடியோஸும் ஸ்கிப் பண்ணாத பாருங்க. சூப்பர்.